ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் மாதந்தோறும் சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் தேய்பிறை சதுர்தசி அன்று ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறுகிறது.
ஓம் விக்னராஜாய நமः, ஓம் விநாயகாய நமः, ஓம் தூமகேதவே நமः, கணாதிபதாய நமः, ஓம் பாலச்சந்திராய நமः, கஜானனாய நமः, ஓம் வக்ரதுண்டாய நமः, ஓம் ஏகதந்தாய நமः, ஓம் அம்பாய நமः, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமः, சித்திவிநாயக சுவாமினே நமோ நமः. நானாவித பரிமளபத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. பூர்வம் கஜம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசனே சிவசிவாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. மகாகணபதி நமோ நமः. கற்பூரநீராஜனம் சந்தர்சயாமி. ஜெய் பிரத்யங்கிரா பீட ராகுகால பூஜித பக்த கோடி மகாஜன சககுடும்பஸ்ய ஜெய் பிரத்யங்கிரா பீட பாதகமல பூஜித பக்த கோடி மகாஜன சககுடும்பஸ்ய ஜெய் பிரத்யங்கிரா பீட அந்நிய தேச ராகுகால பூஜித பக்த கோடி மகாஜன சககுடும்பஸ்ய ஜெய் பிரத்யங்கிரா பீட அந்நிய தேச பாதகமல பூஜித பக்த கோடி மகாஜன சககுடும்பஸ்ய.
ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. எங்கும் நீயே, எதிலும் நீயே, காண்பதும் நீயே, காட்சியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. வளமும் நீயே, வாழ்வும் நீயே, துணிவும் நீயே, பணிவும் நீயே, பிரத்யங்கிரே.
கல்வியும் நீயே, வித்தையும் நீயே, ஞானமும் நீயே, யோகமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. நிழலும் நீயே, நிஜமும் நீயே, சூரியன் நீயே, சந்திரன் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கலைமகள் நீயே, மலைமகள் நீயே, திருமகள் நீயே, குலமகள் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. வானமும் நீயே, காற்றும் நீயே, தீயும் நீயே, நீரும் நீயே, பிரத்யங்கிரே.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவ சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவ சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. உலகம் போற்றும் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, எல்லையில்லா வடிவம் ஜெய் பிரத்யங்கிரா, எமை காக்கும் தெய்வம் ஜெய் பிரத்யங்கிரா, நீயே துணை நிற்கும் தாயே ஜெய் பிரத்யங்கிரா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? சிம்மவாகினி கோர ரூபிணி அகிலாண்ட நாயகி நீதானம்மா. உன் பீடம் தேடி யார் வந்தாலும் நன்மைகள் கோடி நீ தருவாயம்மா. ஆயிரம் தலைகள் அக்கினி அலைகள்
ஒரு மரம் தருவாயம்மா. புகழ் பாட வார்த்தைகள் இல்லை, அருளை தேடி வந்தோம் அம்மா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஆத்தா அம்மா அழுதாலும் தாயே தொழுதாலும் நான் அழுதாலும் தொழுதாலும் உனையே தான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? ஓடோடி வாம்மா. ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? அம்மா ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே. பில்லி சூனியம் ஏவல் பிசாசும் நெருங்காமல் காப்பாய் நீ அம்மா. சூளம் நீ ஏந்தி சூழும் பகையெல்லாம் சுக்கு நூறாக்கி காத்திடம்மா.
மாங்கல்யம், மெட்டி, கொலுசு மூணுமே கொண்டு வருவார். மனசார் நல்லா வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வீட்டுல மாங்கல்ய தன்மையானது நிலைச்சிருக்கணும். கல்யாணமாக வேண்டியவங்களுக்கெல்லாம் தடையில்லாம சீக்கிரமா கல்யாணம் ஆகணும். அம்பாளுடைய அனுகிரகமானது பரிபூர்ணமா கிடைக்கணும். அம்பாளுடைய மெட்டி சப்தமும் கொலுசு சப்தமும் வீட்டுல கேட்கணும் அப்படி சொல்லி மனசார நல்லா வேண்டிக்கோங்க. இது இங்க ஹோம சேர்க்கிறது மூலமா பக்தர்களுடைய அனைத்து எல்லாருடைய வீட்டிலையுமே அம்பாளுடைய கொலுசு சப்தமும் மெட்டி சப்தமும் கேட்டுட்டே இருக்கும். மனசார நல்லா வேண்டி கேளுங்க. இதே மாதிரி உங்களுடைய பாதத்துக்கு தங்கத்துல தாலியும் வெள்ளி கொலுசு மெட்டிலாம் கொண்டாந்து சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கோங்க. சீக்கிரமா நீங்க மனசுல நினைச்சதெல்லாமே நடக்கும்.
ह्रीं जम्बकज्वालाजिह्वे करादं रेवत्यङ्गरे षट्परे हुं फट् स्वाहा। माङ्गल्यसूत्रं समर्पयामि नमः स्वाहा।
அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? வல்வினையை போக்கிடவே வடிவெடுத்த நாயகியே, பல்லுயிரை காத்தருளும் அதர்வண பத்ர காளினியே. பிரத்யங்கிராதாச சுவாமியை வழிகாட்ட குருவாய் தந்தவளே, ராகு கால பூஜை பாத கமல பூஜை நித்தமும் எங்களுக்கு தந்தவளே. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும்.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. இந்த அம்பாள் வந்ததுக்கு அப்புறம் யாராக இருந்தாலும் இவளை தேடி வந்தே ஆக வேண்டும். அவள் தான் ஜெய் பிரத்யங்கிரா. அதனால் நான் தற்பெருமைக்கு சொல்ல, அவள் பெருமைக்கு சொல்றேன். இதுல எனக்கு எந்த பெருமையும் கிடையாது. என்னை வந்து ஒரு ஆளா கொடுத்து என்கிட்ட இந்த சக்தியை கொடுத்து இதை எடுத்து செல்லுன்னு சொன்னா செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். அவளுடைய புகழை பரப்பும் பணியை நான் செவ்வன செஞ்சுக்கிட்டு இருக்கதா நான் நம்புறேன், அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. அந்த பணியில நீங்களும் எனக்கு துணை புரிந்தால் உங்களுடைய வம்சமும் உங்களுடைய கோத்திரமும் என்றும் அழியாமல் காக்கப்படும். உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள் எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று வந்து நல்ல எண்ணத்தோடு அம்பாளை அழைத்து செல்ல வந்தவர்களும், ஏதோ ஒரு விரக்தியில் வந்தவர்களும், தீய எண்ணத்தில் வந்தவர்களும், என்னடா பண்றான்னு வேடிக்கை பார்த்துட்டு போக வந்தவர்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும் இந்த அக்னி சாட்சியா வேண்டிக்கிறேன். எப்படி இதுக்கு மேல நான் வேண்டிக்க முடியாது. எல்லாரும் நல்லா இருக்கணும். நீ எந்த எண்ணத்துல வந்தாலும் நீ நல்லா இரு, ஆனா நல்ல எண்ணத்தோட போ, அவ்வளவுதான் எனக்கு. யாரையும் அழித்து நான் வாழப் போவதில்லை, யாரையும் அழிக்க நான் வேண்ட போவதில்லை, அது என் வேலையும் இல்லை. நீ ஒரு ரூபாய் கொடுத்தாலும் உன்னை காப்பாற்றுவோம், ஒரு ரூபாய் கொடுக்கலனாலும் உன்னை காப்பாத்துறதுக்கு தாய் இருக்கா, அவளிடம் நான் இறங்கி போயிட்டு இருக்கேன். எனக்கு அந்த பணி தான் வேணும். அதனால இப்ப அம்பாளுடைய போற்றியை படிப்போம், அப்படியே படிப்போம். நீங்க கூட சேர்ந்து கூட வந்துருங்க, சரியா? ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உக்கிர ரூபமே போற்றி, ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி, ஜெய் அஷ்டசர்பம் கொண்டவளே போற்றி, ஜெய் அஷ்டமி சந்திரனை சூடியவளே போற்றி, ஜெய் கபாலம் அணிந்தவளே போற்றி, ஜெய் சூலம் ஏந்தியவளே போற்றி, ஜெய் பாசம் டமரு ஏந்தியவளே போற்றி, ஜெய் நீல வர்ணியே போற்றி, ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி, ஜெய் உன்பாதம் பணிந்தோ போற்றி, ஜெய் கோருவரம் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி, ஜெய் பிரத்யங்கிரே.
பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எம்மை காக்க வருவாய் நீயே நீயே. ஜெய் ப்ரத்யங்கிரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. உமையே தஞ்சம் அடைந்தோ, உமையே தஞ்சம் அடைந்தோ, உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோம். உமையே தஞ்சம் அடைந்தோ, உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ. பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. சூலத்தால் தீமைகள் தூள் தூளாக்குவாள். நாகங்கள் அவளுக்கு குடையானதே, நம் சோகங்கள் அவளாலே உடைகின்றதே. நாகங்கள் அவளுக்கு குடையானதே, நம் சோகங்கள் அவளாலே உடைகின்றதே. நம்மை கண்ணோடு கண் வைத்து காப்பாற்றுவாள், துயரே இல்லாத வாழ்வுக்கு நம்மை மாற்றுவாள். பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. நாற்கரங்களும் நம்மை நலம் சேர்க்குமே, நெற்றியின் பிறையங்கள் குறை தீர்க்குமே. நாற்கரங்களும் நம்மை நலம் சேர்க்குமே, நெற்றியின் பிற எங்கள் குறை தீர்க்குமே. கோபங்கள் வதனத்தில் தவழ்ந்தாடுதே, குழந்தை போல் அவள் உள்ளம் நம்மை நாடுதே. கோபங்கள் வதனத்தில் தவழ்ந்தாடுதே, குழந்தை போல் அவள் உள்ளம் நம்மை நாடுதே. வா சொல்வோம் அம்பாளின் பெரும் கீர்த்தனை, நாம் சொன்னால் ஓடிடும் நம்மை சூழ்ந்த பெரும் தீவினை. ஜெய் பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே.
உமையே தஞ்சம் அடைந்தோ, உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ, எமை காக்க வருவாய் நீயே நீயே.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று நடுநிசி பிரத்யங்கரா ஹோமம் மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமி அவர்களை நேரில் சந்திக்க நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு.
நமது ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கிரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கிரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கிரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.